Тогда yeah. а

மர காரில வெிகண்ட அதிக மண்டிஜம் மற்றும் பொருடைய சக பெடுகையும் பட்டவில்லை கொடுமையும் வீரரளி மரக்காரக மில்ல வெடிகொண்டே அதிக மாசம் தன்னில் அனுராக திரமால இல்லகிய ராஜா திரே மாணசம் தண்ணில் அனுராக திர மாலை ராஜா

오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오도오오오오오오오오오오오오오오오오오오오오오오오오

Ala mure mule, stai, stai, 3, stai, stai, கெடுகையும் படவில கொடுமையில் வீரளி வெடிகொண்டி கஜ மற்றும் வீலம் கட்ட துட்டன் மற்றும் கும்பல் சித்து சுத்தி சாடி பொருதிடை பொருதிடை தடு கையும் பட பிள்ள கொடுமையில் வீர அளி

മാനസം തന്നിൽ അനുരത്തിരമാല ഇലകിയ രാജാ തീ മാനസം തന്നിൽ അനുരത്തിരമാല